ஹதீஸில் அபூ மூஸல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தர்பாருக்கு நான் ஒரு தடவை வந்தேன். வந்தபோது நாயகமே ஒட்டகம் வேணும், போருக்கு போகணும்னு கேட்டேன். என்னை எங்கள் கூட்டத்தார்களை அனுப்பி வச்சாங்க. பெருமானார்ட்ட நான் வந்த நேரம் கொஞ்சம் கோபம் போல தெரியுது. அல்லாஹ் மேலே சத்தியமாக ஒட்டகம் தரமாட்டேன் நபி சொல்லிட்டாங்க. நபி சத்தியம் பண்ணிட்டாங்க. அல்லாஹ் மேல சத்தியமா தரமாட்டேன்ட்டாங்க. எனக்கு ஒரு மாதிரியா போச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்படும் போது நம்ம வந்துட்டோமோ அப்படின்னு நான் போயிட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்ச உடனே கூப்பிட விட்டாங்க. வாப்பான்னாங்க. போனேன். 5 ஒட்டகத்தில் எனக்கு கொடுத்து இந்தாப்பா அந்த ஒட்டகத்தில் நீ எல்லாத்தையும் கூட்டுவான்னாங்க. இன்னொரு ஹதீஸ் இன்னொரு விளக்கத்தில் 5 ஒட்டகம் இல்லை, ஒரு 15 ஒட்டகத்துக்கு மேலே கொடுத்து எல்லாத்தையும் கூட்டுவான்னாங்க. எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. சத்தியம் பண்ணாங்களே, அல்லாஹ் மேல சத்தியமா தரமாட்டேன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இப்ப கூப்பிட்டு ஒட்டகத்தை தந்து எல்லாத்தையும் கூட்டு வாங்குறாங்களே, நபி அவங்க சத்தியத்தை மறந்துட்டாங்க. நபியை மறக்க வச்சு நமக்கு வாகனம் கிடைச்சிட்டு நம்ம பயன்படுத்த நான் விரும்பல. நான் பெருமானார்ட்ட சொன்னேன், தாங்க சத்தியம் பண்ணீங்களே, அல்லாஹ் மேல சத்தியமா தரமாட்டேன்னு சொல்லிட்டு தர்றீங்களே, சத்தியத்தை மறந்துட்டீங்களா? பெருமானார் சொன்ன, அது மறக்கிறதுலாம் நம்ம வேலை இல்லைப்பான்னா. நம்ம மறக்கிற ஆள்லாம் இல்லை, ஞாபகம் இருக்கு. நான் சத்தியம் பண்ணது நான் தான், இப்போ நான் தர்றது நான் தான், எனக்கு தெரியும். ஒரு காரியத்தில் முடியாதுன்னு சத்தியம் பண்ணிட்டேன், அப்புறம் அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்குது. நல்ல காரியமாக இருந்தால் அந்த சத்தியத்தை முறிச்சிட்டு நல்ல காரியத்தை தான்ப்பா செய்யணும். உனக்கு ஒட்டகத்தை கொடுத்து அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் 10 பேர் வர்றீங்கன்னா அது ஒரு நல்ல காரியம், அதனால் நான் சத்தியத்தை முறிச்சிட்டு ஒட்டகத்தை தந்துட்டேன்பான்னாங்க. இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் வருது. இந்த ஹதீஸை இமாம் புகாரி பதிவு செய்கிறாங்க.